ஃபஸ்ட் டைமாக வந்து அவல் பாயாசம் பண்ணியிருக்கேன். நல்லா வந்திருக்கு. நான் கூட எப்படி வருமோன்னு நினச்சேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது.
Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes. நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு D I M L vlog தாங்க. ஆக்சுவலாக இது வந்து கிருஷ்ண ஜெயந்தி விலாக் தான். அன்னைக்கு லஞ்சுக்கு நான் வந்து என்ன ஸ்பெஷலாக குக் பண்ணேன், அதுக்கப்புறம் ஈவினிங் எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறத தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. காலையில் மொதல் வேலையாக எழுந்திரிச்ச உடனே வந்து இந்த ஸ்டவ்வை தாங்க க்ளீன் பண்ணேன். ஏன்னா ஒரு ஒன் வீக்காக நான் வந்து ஊரில் இல்லை, வாஷ் பண்ணாமல் அப்படியே இருந்தது. ஸோ மொதல் வேலையாக ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு என் ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடை தோசையும் தேங்காய் சட்னியும் பண்ணி கொடுத்துட்டு அவரை டீயும் போட்டு கொடுத்துட்டேன். ஆக்சுவலாக அன்றைக்கி வந்து கிருத்திகையுமே வந்தது. கிருத்திகை அன்றைக்கி வந்து நான் வந்து காலையில் ஃபாஸ்டிங் இருப்பேன். ஸோ அன்றைக்கி வந்து காலையில் எதுவும் நான் சாப்பிடல, ஜஸ்ட்டு டீ மட்டும்தான் குடித்தேன். வந்து எவ்வரி கிருத்திகைக்குமே நான் வந்து வடை பாயசம் பண்ணுவேங்க. ஸோ அப்படியே வந்து மதியம் லஞ்சுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். சா ரைஸ் வந்து அப்படியே ஊற வச்சு வச்சாச்சு. இன்றைக்கி மசால் வடை பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு கடலைப்பருப்பும் ஊற வச்சாச்சு. வெண்டைக்காய் பொரியலுக்கு வந்து எப்போதும் போல் வெண்டைக்காய் பொரியல் பண்ணாமல் இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக வெண்டைக்காய் பொரியல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. அந்த ரெசிபி வந்து இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ எப்போதும் போல் காலையில் நமக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி வந்து நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ்டு வெஜிடபிள் சாம்பார் தான் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு சைட் பை சைடாக வந்து வெண்டைக்காய் பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாணலை வந்து அடுப்பில் போட்டிருக்கேன். வாணல் நல்லா காஞ்சோடனே ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட வந்து ஆயில் நல்லா சூடாகணுன்னே கடுகு, உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு மட்டும் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அதிகமாக போட்டுக்கோங்க. நிறைய உளுத்தம்பருப்பு போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அது வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா பொரிஞ்சோடனே அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், க்ரீன் சில்லி, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இந்த வெண்டைக்காய் பொரியலுக்கு வந்து காரத்துக்கு நான் வந்து பச்சை மிளகாய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அது தென் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயும் ஆட் பண்ணிவிட்டு அது கூட சால்ட்டு, மஞ்சத்தூள் இது ரெண்டையும் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து அப்படியே வதக்கி விட்டுட்டே இருக்கணுங்க. ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம மூடி வச்சோன்னு வச்சிங்களேன், ஒரு அப்பப்போ வந்து நீங்கள் வந்து இந்த வெண்டைக்காய் பொரியலை வந்து கிண்டி விட்டுக்கோங்க, வந்துடும். சைட் பை சைடாக எனக்கு வந்து சாம்பாரும் நல்லா கொதிச்சிடுச்சிங்க. ஸோ அதை அப்படியே வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து கொட்டிட்டு ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தழையும் போட்டு இறக்கிட்டேன். சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சி. வெண்டைக்காயை வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து நம்ம கிளறி விட்டுக்கிட்டே சிம்மில் வச்சா அது வந்து வெந்துடுங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளாரையே. ஃபைனலாக வந்து பெருஞ்சீரகத்தூள், தேங்காய் தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அப்படியே கிளறி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான ஒரு வெண்டைக்காய் பொரியல் ரெடி. காரக்குழம்புக்கெலாம் வந்து இந்த வெண்டைக்காய் பொரியல் செம காம்பினேஷனுங்க, செமையாக இருக்கும். ரைஸும் அப்படியே ஆல்மோஸ்ட்டு வெந்துருச்சு. சைட் பை சைடாக வந்து நான் கத்திரிக்காய் பொரியலும் அப்படியே ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. கத்திரிக்காய் பொரியலோட ரெசிபி வந்து நான் என்னுடைய சேனலில் ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கேன். ஸோ அதே மாதிரியே கத்திரிக்காய் பொரியலுக்கும் அப்படியே ரெடி பண்ணிவிட்டு ரைஸையும் வடித்தாச்சு.
இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து ஏதாவது ஒரு அவல் ரெசிபி ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு நான் வந்து இன்றைக்கி பாயாசம் வைக்கும்போது அவல் பாயாசம் தாங்க வச்சேன். இது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஸோ அது வந்து அந்த ரெசிபி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நல்லா வந்தது. வாணல் நல்லா ஃபஸ்ட்டு காய வச்சுக்கோங்க. வாணல் நல்லா காஞ்சோன்னே ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றி அதில் வந்து பாயசத்துக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு எல்லாமே கட் பண்ணி அப்படியே பொன்னிறமாக வந்து வறுத்து வச்சுக்கோங்க. அதே நெய்யிலே வந்து ஆஃப் கப்பு நான் வந்து ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறதுனால ஒரு ஆஃப் டம்ளர் தான் போட்டேன், சின்ன டம்ளரில். நீங்கள் வந்து சிவப்பு அவலுமே வந்து யூஸ் பண்ணலாம். என்கிட்ட வெள்ளை அவல் தான் இருந்தது. ஸோ அதை நல்லா வந்து அப்படியே பொரிச்சிக்கங்க. நல்லா பொரியட்டும். நல்லா வந்து அவல் நல்லா அந்த நெய்யில் பொரிஞ்சோடனே நான் வந்து சைட்லேயே வந்து பால் காய வச்சுருக்கிறேங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு கால் லிட்ரு மாதிரி பால் எடுத்திருக்கேன். ஸோ அதில் வந்து அப்படியே ஆட் பண்ணிவிடுங்க. அதை ஆட் பண்ணோன்னே அப்படியே வந்து பாலை வந்து நல்லா வந்து கொதிக்க வைக்கணுங்க. அந்த அவல் வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள், அதுக்கப்புறம் வந்து வெல்லமும் சுகரும் ஆட் பண்ணலாம். வெல்லம் போட்டால் வந்து சில நேரம் வந்து பால் வந்து திரிஞ்சிருது. அதனால் நான் வந்து சுகர் தான் ஆட் பண்ணேன். அப்புறம் ஒரு பிஞ்சு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முந்திரி பருப்பை ஆட் பண்ணி இறக்கிட வேண்டியதாங்க. ஃபஸ்ட் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், பட் சூப்பராக வந்ததுங்க. டேஸ்ட்டுமே நல்லா இருந்தது. அப்படியே கத்திரிக்காய் பொரியலும் அப்படியே ரெடி ஆகிடுச்சி பேரலாக. ஸோ அதையும் எடுத்து வச்சுட்டு நான் வந்து சாமி படைக்க ரெடி ஆகிட்டேன். ஆக்சுவலாக எங்கள் வீட்டிலலாம் வந்து இந்த கிருஷ்ண ஜெயந்திலாம் வந்து பெருசாக வந்து செலிப்ரேட் பண்ணது இல்லைங்க. பட் எங்கள் ஃப்ரெண்டு வந்து எனக்கு வந்து இந்த கிருஷ்ணர் சிலையை வந்து கிஃப்ட் பண்ணாங்க இல்லையா. ஸோ அப்போலேருந்து வருஷம் வருஷம் நான் வந்து கிருஷ்ண ஜெயந்தி அப்போ எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து அலங்காரம்லாம் பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபி இதெல்லாம் இப்போ எனக்கு தெரிஞ்ச ரெசிபிலாம் ட்ரை பண்ணி வச்சு படைப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கும் செஞ்சேன்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் என்ன அப்படின்னா, இன்றைக்கி கிருத்திகை, that's why white rice, முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார், கொஞ்சமாக பருப்பு நெய். இன்றைக்கி இது தாளிக்கலை. தென் கத்திரிக்காய் பொரியல், வெண்டைக்காய் பொரியல், வடை, அப்பளம். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி, அதனால் நான் வந்து அவல் பாயாசம் ட்ரை பண்ணேன். சூப்பராக வந்திருக்கு அவல் பாயாசம். ஸோ கிருஷ்ணருக்கு படைக்கிறதுக்கு வெண்ணெய் அவல் பாயாசம் ரெடி பண்ணியிருக்கேன்.
ஆஃப்டர் லஞ்சுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் ஒரு செவன் தேர்ட்டி போல் வந்து அப்படியே கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. சரி, அப்படியே மஸ்கட் கோயில் போகும்போது பார்க்குறோம், அந்த சிக்னலில் இந்த டார்சைட் கோயிலுக்கு போகிற அந்த ரோடு ஃபுல்லும் பயங்கர டிராஃபிக்குங்க. உங்களுக்கு ஆப்போசிட்டில் பார்க்கும்போதே தெரியும். சைடில் பாருங்கள் எவ்வளோ கார் நிற்குது, அப்படியே மெதுவாக மூவ் ஆகிட்டே இருந்தது. சரி, மஸ்கட்டில் இருக்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரத்துக்குள்ளார இங்கே வந்து டிராஃபிக் வந்து கிளியர் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து மஸ்கட்டில் இருக்க சிவன் டெம்பிளுக்கு தாங்க போனோம். அங்கே வந்து சிவன்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக வந்து அப்படியே டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. சனி பிரதோஷம் வரப்போகுது, அதனால் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துங்க, சூப்பராக வந்து டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அங்கே பிரசாதமாக வந்து வடை, வாழைப்பழம், அப்புறம் வந்து ஒரு மில்க் ஒன்று கொடுத்தாங்க. மிளகு, கிராம்பு, வெத்தலை இதெல்லாம் போட்ட ஒரு மில்க்கு செம்ம சூப்பராக இருந்தது. அதெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் வந்து கிருஷ்ணர் டெம்பிளுக்கு போகலாம் அப்படின்னு வந்தோம். டைம் பார்த்திங்கன்னா எட்டே கால். பட்டு டிராஃபிக்கை பாருங்கள் எவ்வளோ லாங்காக லாங் க்யூ நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி இது வந்து ஆகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வீட்டுக்கு விட்டாச்சுங்க. வீட்லேயே கிருஷ்ணரை கும்பிட்டது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நைட் டின்னருக்கு வந்து நாங்கள் சலாலா வந்து வாங்கிட்டு வந்த இந்த பச்சை வாழைப்பழமும் பப்பாளி பழமும் தான் எடுத்துக்கிட்டோம். இன்னைய டே எங்களுக்கு இந்த மாதிரி தாங்க போணுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.